வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வருடம் இந்த வருடம் சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். இந்த வருடத்தில் தொழில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் முன்னேற்றமும் அதே போல் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் போன்றவை கிடைக்கும். விரும்பிய இடங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இடமாறுதல் அடையக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சனியுடைய சாதகமான பலனானது உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வரவை சிறப்பாக கொடுக்கும். கடன் எளிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதோட இந்த குரு சற்று சாதகம் இல்லாத ஒரு நிலை இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு குருவும் சாதகமாக ஒரு நிலைக்கு வர்றாரு. ராசியை பார்க்கக்கூடிய நிலையில ராசிக்கு ஒன்பதுல. அப்போ இந்த வருடத்துடைய மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அபரிமிதமான வளர்ச்சி உண்டு. நல்ல ஒரு மாற்றம் தெரியும். குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றம் தெரியும். குடும்ப நபர்களோட அந்யோன்யம் கூடும். கணவன் மனைவி உறவு நிலையில நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் மே மாதத்துக்கு தொடக்கத்திலிருந்து இருக்கு. இந்த வருட இறுதி வரைக்கும். மே மாதத்துக்கு பிறகு குருவுடைய மாற்றமானது திருமண யோ யோகத்தை கொடுக்கிறது. குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு அமைப்பை கொடுக்கிறது. அதோட சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்குது. அதோட மற்றவர்களுடைய மத்தியில உங்களுடைய புகழையும் செல்வாக்கையும் அந்தஸ்தையும் கூட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புதிய ஒரு எண்ணங்களும் அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மற்ற உடன் இருக்கக்கூடியவர்களுடைய இருந்த பிரச்சனை, மேலதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது உடன் பணிபுரியவங்களோட இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சுமூகமாகக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் இருக்கும். இந்த வருடத்துடைய பிற்பகுதி உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தரும். பொருளாதாரம் சார்ந்த எல்லா விஷயங்கள்லையும் ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பணம் பெற்றவரிடம் கொடுத்திருந்தால் அதை திருப்பி வரக்கூடிய நிலை இருக்கு. அதோடு உங்களோட உங்களை ஏமாற்றியவர்களே உங்களுக்கு உங்களுக்கு எதிராக இருப்பவர்களே உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த வருடம் இருக்கும். அதோடு இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னத்தில் ராசியில் இருக்கக்கூடிய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேதுவானவர் உங்களுக்கு சில தடைகளை இந்த வருடம் ஏப்ரல் வரைக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த வருடத்துடைய தொடக்கம் ஏப்ரல் வரைக்கும் நீங்கள் பெரிய திட்டமிடுதல் எதுவும் வைத்துக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. மே மாதம் தொடங்கிய பிறகு உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்களால் சில தொல்லைகளையும் பிரச்சனையும் தர வாய்ப்பு இருக்குது. இதுவும் உங்களுக்கு ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான். அதோடு உங்கள் கணவன் மனைவி உறவுகள் சிறிய விரிசல்களை பிரச்சனையை தரும். இது எல்லாம் ஏப்ரல் வரை தான். ஏப்ரலுக்கு பிறகு மே மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் வெற்றியும் அதிகம் கிடைக்கும். அனைத்து காரியங்கள்லையும் எளிதாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். மனோபலம் கூடும். அதோடு விரும்பிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவர்கள், அதாவது குறிப்பாக உங்களுக்கு மேல் இருக்கக்கூடியவர்களோடு ஆதாயம் கிடைக்கும். பிரபலங்களுடைய நட்புகள் கிடைக்கிறதும் அதன் மூலம் ஆதாயம் அடையக்கூடிய அமைப்பும் இருக்கும்.
குடும்ப நபர்களோடும் உங்களுக்கு பாசம் பிணக்கம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த வருடம் உங்களுக்கு மிக சிறப்பான வருடமாக, யோகமான வருடமாக, வெற்றிகரமான வருடமாக இருக்கும் கன்னிராசிக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.